செல்லக்குட்டீஸ் பியூட்டிஃபுல். இன்றைக்கி பார்ட் 2 கேட்டிங்க. இந்த மாதிரி அந்த ஏற்கனவே ஒரு எல்லோ காமிச்சிங்க சிஸ்டர், டபுள் லேயர், அதை சொல்லாமலே போயிட்டீங்களே. அதில் என் செல்லம் ஒருத்தவங்க 3 தடவை 4 தடவை வீடியோ பார்த்தேன்டா, தெரியவே இல்லைடா, நான் சொல்ல மறந்துட்டேன், very sorry. So this is so sweet. இது என்னங்கிறதையும் நான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன், ஆனால் மறக்க மாட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் என்னோடய நியூ கலெக்ஷன் தான் சொல்லலாம். எனக்கு தெரியல இது மேபி ஓல்டு வெரைட்டியாக என்னென்னு எனக்கு தெரியல, பட் என்னோடய கலெக்ஷனில் இது புதுசு, ரொம்ப அழகு. But this is not for sale தங்கங்களா, very sorry. எல்லோலே இந்த மாதிரி ஒரு அல்டிமேட் எல்லோ எப்பயாவது தான் நம்ம கண்ணில் சிக்கும் ஒரு அழகு, அது வந்து எனக்கு இதில் பார்க்க முடியுது. சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மா 217 பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு எனக்கு வந்து அதில் அந்த தடவை வந்திருக்கு, பட் அவ்வளோ அழகாக இருக்குது. ரோஸ் வின்டர், அழகு ரோஸ் வின்டர். யா யா இது சாரி எல்சிலியோ பிக் டியூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி சொல்லியிருக்கேன் நான் இதுக்கு முன்னாடி. அம்மா இதை பக்கத்துல இருந்து ரசித்தா மட்டுமே தாங்க இதோட அழகு தெரியும். இதோட அந்த பெட்டலோட அந்த இது டெக்ஸ்சர் இருக்குது பாருங்களேன். இப்போ சிஃபான் சாரீஸு, மார்பிள் இதெல்லாம் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு அழகி இது. ரியலி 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 சூப்பர், ரொம்ப சூப்பர். ரோஸ் வின்டர் நேற்றுக்கு பூத்தது பாருங்க, இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சுன்னு. ஓ, இதில் ஒரு சீடு வேறு வந்திருக்கு எல்சிலியோவில். Very good. எல்சிலியோ வந்து சீட் தரக்கூடிய வெரைட்டி. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சீட்ஸ் எடுத்துட்டேன். லெமன் குவாட்ஸ், லெமன் குவாட்ஸ் வேறு லெவல் லெமன் குவாட்ஸ் இது, செம்ம லெமன் குவாட்ஸ் பா. மௌலின் ரக் நம்மளோட எட்டர்னலில் எப்படி அந்த ஸ்ட்ரைப்ஸ் வருமோ அந்த மாதிரி மௌலின் ரக்கில் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப்ஸ் வரும். சூப்பர் மௌலின் ரக். பியூட்டிஃபுல் ரெட் ரிங் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். அது அடுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தடவை என்னமோ இப்படி பூத்துருக்குதுங்க. சனி மார்னிங் இது நிறைய என்னோட தங்கங்களுக்கு கொடுத்துட்டேன் நான். Sunny morning very beautiful. Pink romance, pink romance நிறைய பேர் கேட்குறீங்க. இது நெக்ஸ்ட் இயர் தான் கொடுப்போம். டக்குன்னு நான் பார்க்க பார்க்க விரிஞ்சிச்சு இந்த மினியன் மவுஸ், செம்ம அழகு, சூப்பர். இதெல்லாம் அவைலபிள் தான் சேலுக்கு. மினி மவுஸ் வேணால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ரெட் கார்டும் ஒரு பாட் ஃபுல்லாகவே இருக்குது தங்கங்களா. இன்னொரு பாட்லேயும் இருக்குது. அதனால் இது நான் சேலுக்கு தரேன். என்ன சிஸ்டர் இது கேட்டாலும் சேலுக்கு இல்லை இல்லைன்றீங்கன்னு வராங்க சில பேர், அவங்களுக்காக தான் அது. ஜெசிமா, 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 உனக்காக தான் ஜெசிமா இதை நான் அப்ரூவ் பண்ணுறேன். ஜெசிமா அக்கா, லேவ்லானில் நடுவில் அந்த இது வர்ற மாதிரி உள்ளது எனக்கு வேணுங்க்கா, அக்கா எனக்கு வேணுங்க்கா. ஜெசிமா இரு ஜெசிமா, இது ரொம்ப பழைய பாட்டு, டீப்பாக உள்ளே போயிருக்கு போல். நான் முடிஞ்ச வரை உனக்கு அப்லோட் பண்ணி, ஐயோ எது சொன்னேன்ல, அக்கும் போதே அந்த பூவோட இது பண்ணிவிடுங்க. இது அதுதாங்க ராங் வே அப்ரூட், அதுதான் அந்த மாதிரி ஆகுது. இங்கே பாருங்கள் பல்பு என்ன சூப்பர், எவ்வளோ பெரிய பல்பு. ஆமாம் ஜெசிமா, ஹாப்பியாக இரு ஜெசிமா, நாளைக்கு தான் உனக்கு அனுப்ப போகிறேன். நல்லா பார்த்துக்கோ உன்னோட பூவை, வீடியோவில் வந்து பார்த்துக்கோ. ஓகே, எப்படி இருக்கு பாரு. ஓகே கென்யூ அவ்வளோ அழகு பாருங்கள், அவ்வளோ அழகு பாருங்கள். இல்லை அதோட பெட்டல் ஷேப்பும் அது இருக்கிற இதையும் பாருங்களேன், என்ன அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி இன்றைக்கி மொனார்க் அழகி அவங்க ஒன்று பூத்துருக்காங்க. இவங்கெல்லாம் என்னோட ரொம்ப ஃபேவரெட். ஆனால் கென்யோ மேலே வந்து எனக்கு முன்னாடிலாம் அவ்வளோ இம்ப்ரெஷன் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பூக்குது. கலர் அழகாக சேஞ்ச் ஆகுது. சாண்டில் கலரில் இருக்குது, எந்த கலரில் இருக்குது, ரொம்ப அழகு, பியூட்டிஃபுல். இது கேன்யோ. அப்படியே பாருங்கள், இப்போ பாருங்கள், இது ஒரு அழகாக இருக்குதுல்ல கானூன். இது ஒரு சாண்டலில் அவ்வளோ ஒரு அழகி. ஆர்பி பிங்க் பட்டர்ஃப்ளை சொன்னேன் உங்ககிட்ட. இது ஃபேண்டாலாம் நேற்றே சொல்லிட்டோம். வாவ், ஃபேண்டாங்க பாருங்கள், செம்மையாக எங்கே ஒன்று பூத்துருக்குது. நெக்ஸ்ட் என்னடா, ஏய் இது வேனிஸா தானே? வேனிஸா இதெல்லாம் எப்பயாவது தான் சேல் கொடுப்போம். அந்த ஒரு வகையில் இது. ஹே ஜெஸ்ஸி, வா, நீ என்ன பண்ணுற? ஏஷியன் கோல்டன் வியூவர்ஸ் கேட்டேன், அங்கே பாரு எவ்வளோ பூத்துருக்குதுன்னு. நான் சொன்னேன் இன்னும் பூக்கல, நான் தரல அப்படின்னு. நீ என்னமோ பண்ணுற ஜெஸ்ஸி. ஜெஸ்ஸி அந்த பேர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த விண்ணை தாண்டி வருவாயா படம் வந்ததுல தான் எனக்கு தெரியல. ஜெஸ்ஸி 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 ஜெஸ்ஸி. இங்கே பாருங்க, ஆ அழகாக இருக்குது ஜெஸ்ஸி. ஏஷியன் கோல்டன் வியூவர்ஸ் பூத்துருக்குது. ஆக்சுவலி இது வந்து ஒரு பேர்டோட நேம், நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும். அதை தான் இதுக்கு வச்சுருக்காங்க. அதோட காம்பினேஷன் இப்படி தான் இருக்கும். ரெட் க்ளவுடு நம்மளோட அப்பரம்பை வந்து சிங்கிளாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரே வெரைட்டி தான். இது ஷேப்பையும் அது ஷேப்பையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆரஞ்சு ஷைன் தங்களுக்கு நிறைய பேருக்கு பூத்துருக்குதுன்னு சொன்னீங்க. ரியலி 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 இது ஒரு உண்மையிலேயே அவ்வளோ அழகு இந்த ஆரஞ்சு ஷைன். அந்த ஸ்ட்ரைப் சூப்பராக இருக்குது. வாவ், நம்மளோட சன்ஷைன் லவ்க்கு இப்படியே ஒரு கிளிக் பண்ணலாம்ப்பா. ஏன் தெரியுமா? அப்போ தான் அந்த பின்னாடி இருக்க அழகும் தெரியுது, இதுவும் தெரியுது. ரெண்டும் ஒரே ஃப்ரேமில் எப்படி செம்மல. இப்போ இதை விரிச்சு விடலாம். ஓகே, சன்ஷைன் லவ் யாரோ கேட்டாங்களே, மறந்து போயிட்டேன். சன்ஷைன் லவ், ஐயோ இந்த ஃப்ளக்கியோன்னு ஒரு வெரைட்டி இருக்குது. கிட்டத்தட்ட இது மாதிரி தான் இருக்கும். பட் அதில் உள்ள அந்த ஸ்ட்ரைப்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் வந்து ஃப்ளக்கியோ. இது வந்து நம்மளோட சூப்பரான சன்ஷைன் லவ். ஓகே, யாரோ சன் லவ்னு கேட்டாங்க நேற்று இதுன்னு நினைக்கிறேன். ஏதோ சம்திங் ஏதோ இல்லைன்னு சொன்னேன். சன்ஷைன் லவ் அவைலபிள்ப்பா. எதுக்கு அப்புறமா அப்ரூட் பண்ண ஒரு நேரம், அப்புறம் இல்லைன்னு சொல்ல ஒரு நேரம். ஒரு 3 இது இப்போதைக்கு எடுத்துட்டேன் நான். இங்கே பாருங்கள், 3லேயுமே பூ பாருங்கள். சன்ஷைன் லவ் 3லேயுமே பூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. 1 2 இதுக்காக தான் அந்த கையில் க்ளவுஸே போடல. 3 எடுத்திருக்கேன். சைஸை பாருங்கள், சைஸை பாருங்கள். நான் கொடுத்துட்ருக்க ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? 190. சன்ஷைன் லவ் வந்து 190. இந்த இவ்வளோ பெரிய மதர் பல்பு வந்து 190. இதுதான் என் தங்கங்களுக்கு. நிறைய பேர் ப்ரைஸ் போடல, அது போடல, இது போடல. அதுக்கப்புறமா வந்து என்கொயரி கரெக்டாக வந்தால் நான் இது கரெக்டாக கொடுத்துட்ருப்பேன்ப்பா. கொஞ்சம் கோக்குமாக்கு அப்படின்னா என்னமோ தெரில, பிளாக் பண்ணி விட்டுடுறேன்டா தங்கங்களா, சாரிடா. இங்கே பாருங்களேன், 190. சூப்பரான சன்ஷைன் லவ்வோட பூத்திருந்த பூவோட பெரிய மதர் பல்பு தான் நம்ம கொடுப்போம் எப்போவுமே. இங்கே பாருங்கள். அம்மாடியோ, சீலா சன்செட் என்னங்க இத்தான் தண்டி பூத்துருக்கு. இனிமேல் நான் வரும்போது ஒரு ஸ்கேல் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான் போல். ஆ, சீலா சன்செட் என்ன இவ்வளோ பெருசா? இங்கே பாருங்களேன். ஆமாம், அவ்வளோ பெருசுங்க இது சீலா சன்செட். பா, எவ்வளோ பெரிய பூ, ரொம்ப பெருசாக அழகாக இருக்குது சீலா சன்செட்டு. நிறைய மொட்டுக்களும் வச்சுருக்குது இது. ஆனால் இது ஒன்றுங்க, மழை வந்தோன்னா அழகாக பூக்குங்க. பாருங்கள், இதிலே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10. நான் வேணா பாருங்களேன், நான் கடகடன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. 1 2 ஓகேவா? இதுக்குள்ளே ஒன்று இருக்குது பாருங்கள், 3ங்க ஓகேவா? 4 5, இங்கே ஒன்று 6, இந்த ஒன்று 7 ஓகே, 7. கீழே பாருங்கள், 8 9 10. 10 பூ இருக்குது, 10 மொட்டு. இது என்னென்னு எனக்கே தெரியல. எனவே 10ஆவே இருந்துட்டு போகுதுங்க. பாருங்களேன், அது போய் விழுந்துருச்சு. ஆரஞ்சு எல்லோ மாம்பழ கலரு, இது என்ன சொல்கிறதுனே தெரியாது. அப்படி ஒரு அழகிய சேலா sunset. Orange soda not for sale, but orange soda ஃப்ரீக்வெண்ட்டாக பூக்குதுப்பா. ட்ரீம் பிங்க், இது அழகி ட்ரீம் பிங்க். அம்மாடி, ஒயிட் ரேபிட் பாருங்கள். இது சிங்கிளாகவும் வருது, மல்ட்டியாகவும் வருது. பட் இதை க்ளவுஸில் வச்சு ஃபோட்டோ எடுத்தால் ரொம்ப கேவலமாக இருக்குது, அதனால் இப்படி எடுத்துக்கலாம். இந்த பிங்க் திஞ்சு அங்கங்கே வரும் அதில், அது அதில் ஒரு பியூட்டியே. ஒயிட் ரேபிட் எதுன்னு தெரியுமா? KO12. White rabbit வீடியோவில் வந்துச்சா என்னன்னு எனக்கே தெரியல, பார்த்துக்கோங்க. ஒயிட் ரேபிட்டு KO12 அப்படிங்கிற பியூட்டிஃபுல் ரெட்டி தான் அவங்க. சொன்னேன் இல்லையா, மொனார்க்கு எப்படி பூத்துருப்பாங்க. எனக்கு கேன்யோ மாதிரி இவங்களே ரொம்ப பிடிக்கும். தொலை தொலை தொலைன்னு ஒரு மாதிரி இப்படி தான் இருப்பாங்க. இவங்களோட பூவோட இதுவே இப்படி தான் வரும், பார்த்துக்கோங்க. பாருங்கள், என்ன அழகாக இருக்குல்ல. இந்த ஒரு அழகு க்ரீன் பேக்ரவுண்டில் எடுத்தால் அப்படி தான் இருக்கும். நான் பாரு லூஸ் மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். போப்பா, நிறைய ஃபோட்டோ எடுத்து வச்சு கேலரி தான்ப்பா ஃபுல்லாகுது. அடடா, கோல்டன் காம்பஸ் இங்கேயும் இருக்கீங்களா நீங்கள்? நான் அங்கே தான் இருக்கீங்கன்னு நினச்சேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா 4 பூத்துருக்கும். இந்த வீடியோவில் கூட காமிக்கிறேன் அதை. இங்கே ஒரு 3 பூத்துருக்காங்க. ஐ, அழகாக இருக்குது. இந்த கோல்டன் காம்பஸ் உண்மையிலே ஒரு சிக்னேச்சர் இதுதாங்க. அழகுங்க. வெளியில் ஒரு 6 பெட்டல், உள்ள ஒரு 12 பெட்டல், நடுவில் ஒரு 13 பெட்டல். ஓ my God, இங்கே பாருங்கள், கோல்டன் காம்பஸ், கோல்டன் காம்பஸ் தான்ப்பா. பா, வேறு லெவல் பண்ணி. இந்த பூத்துருக்கு பாருங்கள், அந்த நாளும் இங்கே தனியாக இருந்தது. நான் கூட இதுன்னு நினச்சேன். ஆனால் இந்த சீசா what இருக்குதுல்ல, சீசா what இங்கே பாருங்கள், இதுவுமே அழகி தான். பட் இதுலேயும் சம்டைம்ஸ் சிங்கிள் பெட்டலாவும் வராங்க. இங்கே பாருங்கள், சிசா வாட் சூப்பராக இருக்குல்ல.
Junior subtle lady, junior subtle lady, இது ஒரு அழகி தான். நம்மளோட அழகி ஜகார்த்தா டவுன், ஜகார்த்தா டவுன் ரொம்ப பியூட்டிஃபுல். ஜகார்த்தா டவுன் அப்படிங்கிறது இதோட பேர். இதை ரொம்ப அழகழகாக ஃபோட்டோ எடுத்து நான் வச்சுருக்கிறேன். அதனால் இந்த ஃபோட்டோ ரொம்ப இதெல்லாம் இங்கே பாரு, பின்னாடி பிங்க் கலரில் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து பின்னாடி பிங்க்கு முன்னாடி பிங்க் ஆகிடுது. அவ்வளோ அழகு இல்லை, நல்லா பெருசாக பூத்துருக்கு. அப்புறம் இவங்க இந்த அழகி நேற்று மட்டும் வச்சுருந்தாங்களே, தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. இது நம்மளோட ரெட் லொபாட்டின், ரெட் லொபாட்டின் பியூட்டிஃபுல் அழகி. ஜாட்டா டவுனே அதையும் பக்கத்தில் வச்சேன். ஏன் தெரியுமா? ரெண்டு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டுமே தான். க்ளவுஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கிற இந்த ட்ரெண்டு ஓகே. இதை வந்து தமிழ்ச்சி GARDEN இனிஷியேட் பண்ணி விட்டுறலாமா? க்ளவுஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறது இப்படி எடுங்க தங்கங்களா, செம்மையாக இருக்குது தங்கங்களா. பாருங்களேன் இந்த அழகை. எத்தனை பெட்டல்ஸ் கவுண்ட் பண்ணுங்கள். இந்த ரெட் லொபாட்டினில் கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23. ஆமாம், 23 இருக்காங்கங்க. 23 23 இருக்காங்கங்க. ரெட் லபாட்டின் ஸோ ஸ்வீட். இந்த கலர் நம்மளோட பிங்க் ரொமான்ஸில் வருதுல்ல, அந்த கலர் மாதிரி தான். So sweet. Actually ரெண்டுமே ரெட் லொபாட்டின் தான். பட் அதோட இது பாருங்களேன், சீட்லலாம் அப்படிலாம் இல்லைப்பா, பல்ப் மூலியமாக வந்தது தான். இந்த பக்கம் இருக்க பெட்டல்ஸ் எப்படி மணங்கி வந்திருக்கு, இது எப்படி ஷார்ப்பாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ ரெயின் லில்லிஸில் இதை வச்சு அது, அதை வச்சு இது அப்படிலாம் சில நேரங்களில் கண்டே பிடிக்க முடியாது தங்கங்களும். அந்த மாதிரி தான் ஒண்டர் பண்ணும் இது. அதுதான் நேச்சர். ஸோ ரெட் லபாட்டினோட முடிச்சுக்கலாம் அந்த வீடியோ. முடிஞ்சால் மூணாவது வீடியோ பண்ணுறேன் நான். ஏன்னா இன்னும் நிறைய பூத்துருக்காங்க. Okay, happy gardening.